Trendy Tech YouTube viewers எல்லாத்துக்குமே வணக்கம். இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. எல்லோரும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பத்து ஏலக்காய் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே ஒரு two two teaspoon sugar add பண்ணி மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். பொடி பண்ணி அடுப்பை பற்ற வச்சுக்கணும். அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பு ஹீட் அடுப்பில் வானொலி வச்சுட்டு வானொலி ஹீட் ஆனோடனே அதில் வந்து நெய் சேர்த்துக்கணும். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா முந்திரியை வறுக்க போகிறோம். முந்திரியை இது மாதிரி ஆட் பண்ணிக்கணும். முந்திரியை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். ரெடி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா அடுப்பை பற்ற வச்சுட்டு வானொலியை வச்சுட்டு வானொலி ஹீட் ஆனோடனே அதில் வந்து என்ன பண்ணுறேன்னா நான் two fifty M L two fifty gram வந்து இது எடுத்திருக்கேன் இல்லையா, கருப்பு கவுனி அரிசி எடுத்துருக்கோம். அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா ஒரு one fifty to two two one two hundred M L வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கணும். வாட்டர் நல்லா பாயில் ஆகுது. ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் வந்து நான் கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அதனால் என்ன பண்ணிக்கிட்டேன்னா டூ ஹண்ட்ரட் எம்எல் வாட்டரை பாயில் பண்ணிட்டேன். இப்போ பாயில் வந்து வாட்டர் வந்து பாயில் ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை வச்சு தான் இந்த டிஷ் பண்ண போகிறேன். ஸோ இப்போ பாகுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். பாகு வந்து ரெடி ஆகிடுச்சு. நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணி பாகு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஓ டூ ஃபிஃப்டி கிராம் கருப்பு கவுனி அரிசியை ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் சேர்த்து வாட்டர் சேர்த்து நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இது வந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பாகில் நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த பாகில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கருப்பு கவுனி அரிசியை நம்ம நல்லா இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கிண்டி விடணும். ஆல்மோஸ்ட்டு கை விடாத கிண்டணும். அதனால் இதனால் நல்லா ஹல்வா பதம் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் பார்த்திங்க அப்படின்னா இதில் நம்ம என்ன ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒன்றா தேங்காய் பால் டூ ஃபிஃப்டி எம்எல் அல்லது வந்து ஆர்டினரி மில்க்கு ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். டூ ஃபிஃப்டி எம்எல் மில்க்கு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இதில் ஆட் பண்ணிட்டு நல்லா கிண்டணும். கைவிடாமல் கே கிளறிட்டே இருக்கணும். இப்போது பால் ஊற்றி நல்லா கிளறணும். அல்வா கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இது கூட நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நெய் வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி எம்எல் நெய் எடுத்திருக்கேன். ஃபிஃப்டி எம்எல் நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ணிக்கணும்.
ஆட் பண்ணிவிட்டு அந்த நெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். நெய் பிரிஞ்சு வந்துடுச்சுன்னா நமக்கு தேவையான அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம என்ன பண்ணணும்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். நம்ம விட்ட நெய்யெல்லாம் நம்ம பாத்திரத்துக்கு மேலே வந்துடும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹல்வா ப்ரிப்பேர்ட் ஆகிடுச்சு, இது ரெடி ஆகிடுச்சு அப்படின்றதுக்கான கன்சிஸ்டன்சி. ஆல்மோஸ்ட் பாருங்கள், பாத்திரத்தை சுற்றி நிறைய பபிள்ஸ் பபிள்ஸாக வருது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்ட நெய் எல்லாமே என்ன வரும் அப்படின்னா அந்த ஹல்வாவுக்கு மேலே திரண்டு வந்துடும். வந்துடுச்சு அப்படின்னாக்கா நமக்கு ஹல்வா ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஏலக்காய் பொடியை தூவிட்டு முந்திரியை ஆட் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். சுவையான நமக்கு கருப்பு கவுனி அரிசி ஹல்வா ரெடி ஆயிரும். இன்னும் ஆல்மோஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போயே பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை, தெரியுதுங்களா? கேப் இல்லை. இது இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஹல்வா ரெடி ஆயிடுச்சு அப்படின்ற கன்சிஸ்டன்சி தான். இன்னும் பார்த்திங்கன்னா இப்போ பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது. அந்த பபிள்ஸ் கூட சேர்த்து பாருங்கள், நெய்யெல்லாம் சுற்றியும் பாருங்கள், பாத்திரம் சுற்றி அப்படியே வெளியே வருது. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹல்வா நமக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், பபிள்ஸ் பபிள்ஸாக வருது. அதை சுற்றி பாத்திரத்தை சுற்றி பாருங்கள், நெய்யெல்லாம் அப்படியே வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம போட்டும் போது லிக்விடாக இருந்தது. இப்போ பாருங்கள், பாத்திரத்திலே ஒட்டவே இல்லை. நெய் பாருங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு வருது. ஸோ இதான் கன்சிஸ்டன்சி ஹல்வாக்கானது. பாருங்கள், பாத்திரத்தில் எங்கேயுமே ஒட்டலை பாருங்கள். இதுலேயும் எப்படி பாருங்கள் எப்படி வருதுன்னு லட்டு மாதிரி. ஸோ ஹல்வா வந்து நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. நெய் பாருங்கள் அப்படியே பிரிஞ்சு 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 பாருங்கள் அப்படியே வருது. பாத்திரத்தில் எங்கேயுமே ஒட்டலை பாருங்கள். ஸோ இதுதான் வந்து நம்ம ஹல்வா சாப்பிட்றதுக்கான கன்சிஸ்டன்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். இதில் ஏல ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். ஃபைனல் டச்சாக முந்திரி சேர்த்து இறக்கிடலாம். பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை. சும்மா சூப்பராக பாத்திரத்தில் அப்படியே வளையுது பாருங்கள், சுற்றுது பாருங்கள். இந்த அளவுக்கு வேறு லெவலில் இப்போது ஃபென்டாஸ்டிக்கான ஹல்வா ரெடி. இதை வந்து நம்ம ஒரு வேறு பாத்திரத்தில் சர்வ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். சுட சுட ஹல்வா ஃபென்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சு. சூடாக நம்ம பிளேட்டிங் பண்ணுறோம், அதனால் நமக்கு எப்படி தெரியுது. ஆறின உடனே பாருங்கள், சும்மா வேறு லெவல்.
சுற்றியும் பாருங்கள், அந்த நெய் பிரிஞ்சிருக்கு. இதுதான் கன்சிஸ்டன்சி. ஃபென்டாஸ்டிக்கான கருப்பு கவுனி ஹல்வா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஃபென்டாஸ்டிக் அண்ட் ஃபேபுலஸ் கருப்பு கவுனி ஹல்வா சுட சுட செம்மையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.